Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காந்தி நகர் கல்லேரி பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்துவதாக குடியாத்தம் நகர போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கல்லேரி பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு கல்லேரி பகுதியைச் சேர்ந்த சின்னப்பன், ஆறுமுகம், ஏழுமலை ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து இரண்டு நாட்டு துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் அணைக்கட்டு அடுத்த ஏரியூர் பகுதியைச் சேர்ந்த பவுனு மற்றும் அவரது மகன் சதாசிவம் ஆகியோரிடம் இவர்கள் பணம் கொடுத்து நாட்டு துப்பாக்கியை வாங்கி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து அணைக்கட்டு பகுதியில் அதிரடி சோதனையில் மேற்கொண்ட குடியாத்தம் நகர போலீசார் அங்கு பவுனு மற்றும் அவரது மகன் சதாசிவம் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து இரண்டு நாட்டு துப்பாக்கிகள் மற்றும் நாட்டு துப்பாக்கி பயன்படுத்தப்படும் வெல்டிங் மிஷின் உள்ளிட்ட மூலப்போல பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இது சம்பந்தமாக மோர்தனா பகுதியைச் சேர்ந்த மனோகரன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டு துப்பாக்கிகளை தயாரித்த தந்தை மகன் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்து நான்கு நாட்டு துப்பாக்கிகளையும் பறிமுதல் செய்த சம்பவம் குடியாத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.